அனைவருக்கும் வணக்கம். செந்தாமரை காடு பூத்தது போலே செல்லை தமிழே ஒளியே வாழி. தமிழ் அன்னைக்கு தங்கள் பேச்சாலும் எழுத்தாலும் பெருமை சேர்க்க நடுவர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். என் பெயர் அஞ்சனா. சென்னையில் உள்ள வாணி ஜெயபள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு Nederland Suriyathamil தொலைக்காட்சி மற்றும் மாற்றத்திற்கான விதைகள் இணைந்து உலக அளவிலான இப்பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள மகிழ்கிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு கற்பது நன்றே. 2 லட்சம் ரூபாய் இருந்தால் நீங்கள் செய்த சாதனைகளை படமாக்கி வரும் தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று காமராஜரிடம் கூறுகிறார் அவரது உதவியாளர். அதற்கு அடேங்கப்பா, அதில் நான் 4 பள்ளிக்கூடங்கள் கட்டிடுவேனே என்று கல்வி கண் திறந்த கர்மவீர காமராஜர். இளமை காலத்தில் கல்வியை புறக்கணித்தவன் எதிர்கால வாழ்வை இழந்தவன் ஆகிறான். கல்வி தொலைந்த பொருளை தேடுவது போல் வாழ்க்கையில் கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கல்வி கற்பதின் மூலமும் அறிவை பெருக்கிக் கொள்வதின் மூலமும் தான் விழிப்புணர்ச்சி ஏற்படும். விழிப்புணர்ச்சி ஏற்பட்டால் அறியாமை அகலும். அறியாமை அகன்றால் சமுதாயம் மலர் மலர்ச்சி அடையும். எனவே கற்பது நன்றே கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.